ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Prakiga Audio novels. கதையின் பெயர் பிரியாத வரம் வேண்டும் உயிரே. கதையின் ஆசிரியர் நான் லதா பூபதி. தியா தன் கேபினுள் அமர்ந்து தனக்கு தானே புலம்பிக் கொண்டு இருப்பதை தன்னுடைய சிசிடிவி ஃபுட்டேஜில் பார்த்த விக்ரமிற்கோ சிரிப்பு வந்தது. இந்த பொண்ணு என்ன தன்னை பால பேசிட்டு இருக்காங்க என்று நினைத்து கொண்டு சிரித்தான். 2 நாட்கள் கழித்து ஆஃபீஸில், என்ன சுரேஷ், தியாக்கு கால் பண்ணீங்களா இல்லையா? பண்ணினேன் சார். ஏன் ஆஃபீஸ்க்கு வரலையாமா? அவங்களுக்கு ஹெவி ஃபீவராம், அதனால தான் வரல சார். அதெல்லாம் ஓகே சுரேஷ், ஸ்டாஃப் கிட்ட லீவ்னா இன்ஃபார்ம் பண்ண சொல்லி வைக்க மாட்டீங்களா? இவங்க பாட்டுக்கு லீவ் எடுத்துகிட்டு வீட்டில் உட்காந்துக்கிறாங்க. இங்கே இருக்க வேலையெல்லாம் யார் பார்க்கறது? நீங்கள் முதல்ல ஆஃபீஸில் என்ன தான் பண்ணுறீங்க? இந்த ஒரு சின்ன தகவலை கூட சொல்லாமல் என்ன தான் பண்ணுறீங்க? நம்மளோட டார்கெட்டை இந்த இயரில் அச்சீவ் பண்ணலான்னு நினைக்கிறீங்களா இல்லையா? நம்ம எந்த இடத்துல இருக்கிறோன்னு தெரியும்ல? லாஸ்ட் வீக் நடந்த மீட்டிங்லேயே தெரிஞ்சிருக்கும். அப்படி இருந்தும் இப்படி ஸ்டாஃப் எல்லாம் லீவ் போட்டுட்டு இருந்தால் என்ன பண்ணுறது? இனிமேல் லீவ் கேட்குறது என்ன என்னிட்ட தான் கேட்கணும். இந்த தகவலை இன்றைக்கே நம்ம ஸ்டாஃப் கிட்ட சொல்லிடுங்க. சரி சார், சொல்லிடுறேன். சிறிது நேரம் கழித்து, சார் உங்களை பார்க்க தியாவோட தாத்தா வந்திருக்காரு. என்னவா? என்னன்னு கேட்டால் சொல்ல மாட்டேங்கிறாரு, உங்ககிட்ட தான் பேசணுமா? சரி, அவர் உள்ளே வர சொல்லுங்க. உள்ளே வந்த அவரோ விக்ரமை பார்த்து வணக்கம் வைத்துவிட்டு அமர்ந்தார். சொல்லுங்கய்யா என்றதும், அது வந்து தம்பி வேற எதுவும் இல்லை, என் பேத்தி ரொம்ப பாவங்கன்னு, சின்னதுலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டா, இப்பயும் எங்களுக்காக கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. அவளுக்கு சந்தோஷம்னா எட்டா கனியாக இருக்கு கண்ணு, பாவம். சரி தாத்தா, புரியுது, உங்கள் பேத்தி நிலைமை கஷ்டம்தான் இல்லைங்கள. இப்போ அதையே இங்கே வந்து சொல்லிட்டு இருக்கீங்க? பேசாமல் என் பேத்தியை உங்கள் கூடவே கூட்டிகிட்டு போயிருங்க. ஐயா என்ன பேசிகிட்டு இருக்கீங்க? ஏதோ பெரியவராச்சே அப்படின்னு மதித்து உங்களை உட்கார வச்சு பேசினா மறுபடியும் பழையபடியே பேசுகிறீங்க. அன்னைக்கு என்னடானா நைட்டு நான் வந்து உங்கள் வீட்டில் தொந்தரவு பண்ணுறேன்னு சொல்கிறீங்க. இன்றைக்கி என்னடானா உங்கள் பேத்தியை என்னை கூட்டிகிட்டு போய் வச்சுக்கோங்கன்னு சொல்கிறீங்க. என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க? இந்த மாதிரி எத்தனை பேர் கிளம்பியிருக்கீங்க? தம்பி சத்தியமாக சொல்கிறேன் தம்பி, நீ என் வீட்டுக்கு வந்த சத்தம் போட்ட இது அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க எல்லாத்துக்கும் தெரியும். தினமும் நைட்டு வந்து என் பேத்தியை தூக்கிட்டு போய் அதை நான் எப்படி என் வாயால் சொல்கிறது? அசிங்கமாக இருக்குது தம்பி என அழுதார். பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாம் என் பேத்தியை தப்பாக பேசுகிறாங்க, அவள் புழுவாட்டம் துடிச்சு போயிட்டா அந்த வார்த்தையெல்லாம் கேட்டு. நாங்கள் இருக்கிற வீட்டையும் இப்போ காலி பண்ண சொல்லிட்டாங்க. இதுக்கெல்லாம் காரணம் நீ தான் தம்பி. நைட்டில் வந்து தொந்தரவு பண்ணுற, பகலில் இதெல்லாம் எதுவுமே நான் பண்ணலைன்னு பொய் சொல்கிற, இதில் எதை தான் நாங்கள் நம்புறது? ஐயா உங்களுக்கு அவ்வளோதான் மரியாதை, இடத்த விட்டு கிளம்புங்க ஃபஸ்ட்டு.
தம்பி, தேவையில்லாமல் பேசாத. என் பேத்தி கழுத்தில் நீ தான் தாலி கட்டின, அது எனக்கு நல்லா தெரியும். நீ தான் அவளுக்கு இந்த ஜென்மத்தில் புருஷன். நீ தான் அவளை வச்சு வாழணும், கண்டிப்பாக வாழ்ந்தே ஆகணும். நீயே தேடி வருவ பாரு என்று அவர் பாட்டுக்கு ஏதேதோ புலம்பிக் கொண்டிருக்க, யோ சுரேஷ், இங்கே வாயா முதல்ல, இவரை வெளியே அனுப்பு என்று கோபத்தில் விக்ரம் கத்தவும் பெரியவரோ பயத்தில் நடுங்கி போனார். இங்கே பாருங்கய்யா, இன்னைக்கு நான் சொல்கிறேன், இனிமே உங்கள் பேத்தி இங்கே வேலைக்கு வர வேண்டாம். அதையும் மீறி இங்கே வந்தால் நடக்கிறதே வேற. இனிமே உங்களை என் வாழ்நாள் பார்க்கவே கூடாது. பழையபடி மறுபடியும் இந்த கதையை எடுத்துக்கிட்டு என்கிட்ட வராதிங்க. உங்களுக்கு இந்த மாதிரி காசு பிடுங்கணும்னு ஆசை இருந்துச்சுன்னா அதுக்கு எவ்வளோ பேர் இருக்காங்க, அங்கே அனுப்புங்க உங்கள் பேத்தியை என்று கோபத்தில் கத்தவும், அட பாவி, அந்த புள்ள பாவண்டா, அந்த பாவம் உன்னை சும்மா விடாது. என் பேத்தியை பற்றியா தப்பாக பேசுகிற, அவளை பற்றி உனக்கு என்னடா தெரியும் என்று பேசிக்கொண்டே இருக்கையில் சுரேஷ் அவரின் கையை பிடித்து, வாங்கப்பா வாங்க, வெளியே வாங்க, இங்கெல்லாம் வந்து இப்படி கத்திட்டு இருக்கக்கூடாது, பெரிய பிரச்சனையாயிரும், நீங்கள் கிளம்புங்க என்று வெளியில் அனுப்பிவிட்டார். வீட்டில் பாட்டியும் தியாவும், எங்கம்மா உங்கள் தாத்தாவை ஆளையே காணோம், காலையில் போன மனுஷன் எங்கே போனாரோ தெரியல, இன்னும் சாப்பிடக்கூட இல்லை என்று பேசிக்கொண்டிருக்கையில் அவரின் செப்பல் சத்தம் கேட்கவும் வந்துட்டார் போல. எங்கெங்க போனீங்க தாத்தா, எங்கே போனீங்க, உங்களை நானும் பாட்டி காணோன்னு தேடிட்டு இருக்கோம் என்றதும் அமைதியாகவே உள்ளே சென்று விட்டார். என்ன பாட்டி, தாத்தா மூஞ்சியே சரியில்லையே, ஏதோ சோகமாக இருக்காரு, என்னன்னு கேளு. இருமா கேட்குறேன். இங்கே பாருங்க, என்னாச்சு, மூஞ்சி ஒரே வாட்டமாக இருக்கு. அப்படியா இருக்கு? அப்படியெல்லாம் எதுவும் இல்லையே. அம்மாடி தியா. சொல்லுங்க தாத்தா. இங்கே வாம்மா, இனிமே நீ வேலைக்கு போக வேண்டாம். என்ன தாத்தா சொல்கிறீங்க? வேலைக்கு போகாமல் அப்புறம் நம்ம சாப்பாட்டுக்கு என்ன தாத்தா பண்ணுறது? வேற எங்கேயாச்சும் வேலைக்கு போய்க்கலாம். இப்போ தான் வேலைக்கு போய் ஜாயின் பண்ணி கொஞ்ச நாள் தானே ஆகுது, அதுக்குள்ளே வேறு கம்பெனிக்கு அப்படி எப்படி தாத்தா? ஆள்லாம் எடுக்க மாட்டாங்க, எக்ஸ்பீரியன்ஸ் வேற கேட்பாங்க. நானே இந்த கம்பெனிக்கு ரெக்கமெண்டில் தான் போனேன். ஏன் இப்போ வேண்டான்னு சொல்கிறீங்க என்றதும், போக வேண்டாம்னா போக வேண்டாம், அவ்வளோதான் சொல்லிட்டேன் என்று கோபமாக உள்ளே சென்று விட்டார். இவருக்கு என்ன பாட்டியாச்சு, திடீர்னு வேண்டான்னு சொல்கிறாரு? இருமா நான் கேட்குறேன். இங்கே பாருங்க, ஏன் பிள்ளைய போவேணான்னு சொல்கிறீங்க? அவங்க தான் இனிமேல் தியாவை வேலைக்கு வர வேணான்னு சொல்லி அனுப்பிவிட்டாங்க என்றதும் தியாவிற்கு அதிர்ச்சியாக இருந்தது. என்ன தாத்தா சொல்கிறீங்க? அவங்கள நீங்கள் எப்போ பார்த்தீங்க? நான் தான் அங்கே போனேன். அங்கே எதுக்கு போனீங்க? உன் வாழ்க்கைக்கு தான்மா போனேன், உன் வாழ்க்கைக்காக தான்மா போனேன். என்ன என்ன பண்ண சொல்கிற? எங்களுக்கும் வயசாயிடுச்சு, இப்போவோ அப்போவோன்னு இருக்கிறோம். நாங்களும் போயிட்டோம்னா நீ இந்த சின்ன குழந்தைய வச்சுக்கிட்டு தனியாக என்னம்மா பண்ணுவ?
அதனால தான் போய் என் பேத்தியை உங்கள் கூட கூட்டிகிட்டு போயிருங்கன்னு கேட்டேன். அதுக்கு அவர் கோபம் வந்து சத்தம் போட்டு இனிமே உன் பேத்தி வேலைக்கு வர வேண்டான்னு சொல்லிட்டாங்கம்மா. ஏன் தாத்தா இப்படி பண்ணுறீங்க? நான் தான் ஃபஸ்ட்டே சொன்னேன்ல இந்த பிரச்சனையை நானே சால்வ் பண்ணிக்கிறேன்னு. நீங்கள் ஏன் இப்படி பண்ணிட்டீங்க? போங்க தாத்தா என்று அழுது கொண்டு உள்ளே சென்று படுத்து கொண்டாள் தியா. ஏங்க இப்படி பண்ணுறீங்க? வயசான காலத்தில் கம்முன்னு இருக்க மாட்டீங்களா? இப்போ பாருங்க எப்படி அலறான்னு என்று இருவரும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்தனர் தாத்தாவும் பாட்டியும். சிறிது நேரம் கழித்து தியாவின் மொபைலுக்கு ஒரு ஃபோன் கால் வரவும் எடுத்து பேசிய அவள், ஹலோ, நான் சுரேஷ் பேசுகிறேம்மா. சொல்லுங்கள் சார். உங்களை சார் இனிமேல் வேலைக்கு வரேன்னு சொல்லிட்டாங்க. முடிஞ்சா இன்னைக்கு ஈவினிங் கூட வந்து உங்கள் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் வந்து வாங்கிக்கோங்க என்றதும் அவளுக்கோ அழுகை வந்தது. ஈவினிங் ஆனதும் ஆஃபீஸ்க்கு கிளம்பினாள் தன்னுடைய சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் வாங்குவதற்காக. அங்கே சென்ற அவளை சார் உள்ளே இருக்காங்க, உள்ளே போங்க என்று சுரேஷ் அனுப்பி வைத்தார். Excuse me sir. Yes come in. வாங்க மேடம். உங்கள் தாத்தா நேற்று வந்து ஆஃபீஸை ரெண்டு பண்ணிட்டார், இன்றைக்கி வந்து ரெண்டு பண்ணிட்டார். உங்கள் தரப்பு சைடுலேருந்து ஏதாவது நீங்களும் பேசுகிற மாதிரி இருந்தால் பேசுங்க என்றதும் அவள் எதையுமே பேசாமல் வாயடைத்த பொம்மை போல நின்று கொண்டிருந்தாள். என்னை பார்த்தா உங்களுக்கெல்லாம் எந்த மாதிரி தெரியுது? இதோட உங்கள் தாத்தா ரெண்டாவது டைம் என்கிட்ட தகராறு பண்ணியிருக்கிறார் தெரியுமா? ஆஸ் அ எம்டியா எனக்கு இது தவிர வேறு வழி தெரியல. சாரி தியா, உங்கள் சர்டிஃபிகேட்ஸ் இருந்தாங்க, எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு இந்த ரெக்கார்டில் சைன் பண்ணிவிட்டு நீங்கள் கிளம்பலாம். இனிமேல் நீங்கள் வேலைக்கு வர வேண்டாம் என்றதும் அவளும் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் செக் பண்ணி பார்த்துவிட்டு சைன் பண்ணிவிட்டு விக்ரமிடம் ஒப்படைக்கவும், சார் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன், எங்கள் தாத்தா சொன்னது எதுவுமே தப்பில்லை, எல்லாமே உண்மைதான். நேரம் வரும்போதும் உங்களுக்கு எல்லாம் புரியும் சார், நான் வரேன் என்றதும் கோபத்தில் எழுந்து நின்று விட்டான் விக்ரம். தியா சென்றதும் அவள் சொன்னதையே நினைத்து நினைத்து பார்த்த அவனுக்கு தலைவலி வந்ததுதான் மிச்சம். சுரேஷிடம் ஒரு காஃபி ஆர்டர் பண்ணி குடித்து கொண்டு அதையே யோசனை பண்ணி கொண்டிருந்தான் விக்ரம். ஒருவேளை நம்மளை மாதிரியே வேற யாராச்சும் இந்த பொண்ணை வந்து தொந்தரவு பண்ணுறாங்களோ, அதனால தான் இவங்க நம்மளை தப்பாக நினச்சிட்டாங்களோ என்று தனக்குத்தானே குழம்பி போய் இருந்தான். வீட்டிற்கு வந்த தியாவிடம், பாட்டி, அம்மாடி எல்லாம் எடுத்து வச்சாச்சு, கரெக்டாக 2 மணிக்கு வண்டி வந்துடும், எல்லா பொருளையும் எடுத்து போட்டுட்டு கிளம்பிடலாம். சரி பாட்டி என்று கூறிவிட்டு உள்ளே சென்று அழுதாள். இனிமேல் வேலைக்கு என்ன பண்ணுறது என்று நினைத்து வருந்தினாள். 2 மணி நேரம் கழித்து வண்டி வந்ததும் வீட்டை காலி செய்துவிட்டு வேறு ஊருக்கு திரும்பினர் தியாவின் குடும்பம். விக்ரமோ இவள் சொன்னதையும் அவங்க தாத்தா சொன்னதையும் நினைத்து நினைத்து குழம்பி தன் மனதினுள் பெரும் போராட்டமே நடந்தது. இரவு நேரமானதும் நன்றாக மது அருந்திவிட்டு பழையபடி தியாவை தேடிக்கொண்டு அவளின் வீட்டிற்கு வந்தான் விக்ரம். வீட்டிற்கு வந்தால் வீடோ பூட்டி இருந்தது. பேபி, கதவை பூட்டிட்டு எங்க போன என்று தனக்கு தானே பேசிக்கொண்டு கதவை ஓங்கி ஓங்கி அடித்து கொண்டு இருந்தான் விக்ரம். அப்பொழுது பக்கத்து வீட்டுக்காரர் ஒருவர், யாருப்பா அது பூட்டுன வீட்டில் கதவை தட்டிட்டு இருக்கிறது என்று கேட்டுக்கொண்டே வந்தார்.
இங்கு தியான்னு ஒரு பொண்ணு இருந்தாங்களே. ஓ அவங்களா? அவங்க வீடு காலி பண்ணிட்டு வேற ஊருக்கு போயிட்டாங்களே என்றதும் அவனுக்கு வார்த்தையே வரவில்லை. பின்னர் விக்ரம் வேதனையில் அந்த தெருவே அதிரும்படி ஐயோ பேபி, என்னை விட்டுட்டு எங்கடி போன என்று கத்தி கூச்சலிட்டான். அண்ணா, உங்ககிட்ட சொன்னாங்களா எங்கே போனாங்கன்னு? எங்ககிட்ட எல்லாம் சொல்லலை தம்பி. யோ, ஒரு பக்கத்து வீட்டுக்காரங்க வீட்டை காலி பண்ணிட்டு போயிருக்காங்க. அவங்க எங்கே போயிருக்காங்க கூட கேட்க தெரியாது உங்களுக்கெல்லாம். நாங்கள் அதை கேட்டு என்ன தம்பி தெரிஞ்சுக்க போகிறோம், போயா வேலையை பார்த்துட்டு என்று அவரை கண்டபடி பேசிக்கொண்டு அப்படியே அந்த வீட்டின் வெளியேவே அழுது கொண்டே படுத்து விட்டான் விக்ரம். இதோட இன்னைக்கு பார்ட் முடியுதுங்க. உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நாம் நெக்ஸ்ட்டு ஒரு எபிசோடில் பார்க்கலாம். இன்றைக்கி கொஞ்சம் டைம் கம்மியாக தான் இருக்கும், மன்னிச்சிக்கோங்க. நான் முடிஞ்ச அளவு நான் ட்ரை பண்ணுறேங்க. என்னால் கிடைக்கிற டைமில் இவ்வளோ தான் என்னால் எழுத முடிஞ்சிச்சு. நம்ம போக போக டைம் எக்ஸ்டெண்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். யாரும் தப்பாக எடுத்துக்க வேண்டாம். நாம் நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். பாய்.